தான். என்னடா தவ்ஹீது? அது தொழுகையில நெஞ்சில கட்டுறதுல தவ்ஹீது, வேற அசைக்கிறதுல தவ்ஹீது. திருமணம், கபருடைய பிரச்சனை, ஜனாசாவை அடக்கம் செய்கிற பொழுது நபி வழி அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டுமே என்கிற ஒரு போராட்டக்களம். அங்கே நீ யார்? அன்னைக்கு வெளியூர் போயிட்ட. இந்த நயவஞ்சகம். அன்னைக்கு எனக்கு பேச எனக்கு முடியாது, எங்களாலெல்லாம் சோதனையை தாங்க முடியாது, அப்படிப்பட்ட சக்தியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்க அந்த அளவுக்கு சஹாபாக்கள் இல்லை என்று அப்படியே வந்த மார்க்கத்தை விட்டு பின்னோடி ஓடுகிறானே. தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு ஏகத்துவவாதியும் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்திருக்கிறீர்களா இல்லையா என்பதில் தெளிவான அடையாளத்தை இந்த உலகத்திலே கற்பிக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு சமாச்சாரம் தான். ஒன்னு கல்யாணம், இன்னொன்னு கபரஸ்தான். இந்த ரெண்டுல நீங்க கரெக்டா நடந்தா எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். ரெண்டுல விழுந்தா எல்லாத்துலயும் நாசமா போயிருவீங்க. ஏன்? ரெண்டுல தானங்க சொந்தத்தை சந்திப்பான், ரெண்டுல தானங்க பந்த பாசம் எல்லாம் வரும். இந்த ரெண்டுல தாங்க இஸ்லாத்தை தெரிஞ்சவன், தெரியாதவன், எதிர்க்கிறவன், ஆதரிக்கிறவன், நடிக்கிறவன், நயவஞ்சகத்தனம் பண்றவன் அவ்வளவு பேரையும் பார்ப்பான். அப்பதான் ஆரம்பிப்பான்.